VITHAIGAL iyakkam, இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தினுடைய இந்த ஆண்டினுடைய முதல் சட்டமன்ற கூட்டத்தொடர் இன்று வந்து தொடங்கி இருக்கிறது, இன்று நடைபெற்றது. அந்த கூட்டத்தொடர்ல எப்படியா இருந்தாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மிகப்பெரிய போர்க்களமா ஆக்கும், சட்டமன்ற கூட்டத்தொடரை மிகப்பெரிய போர்க்களமா ஆக்கும், ஒரு போராட்ட களமாக மாற்றி போராட்டத்தை முன்னெடுப்பார்கள் சொல்லிட்டு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நன்றாக தெரியும். அப்போ அந்த போராட்டத்தை திசை திருப்பணும், அந்த போராட்டத்தை மழுங்கடிக்கணும், அந்த போராட்டத்தை மடைமாற்றம் செய்யணும்னு சொல்லிட்டு இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு என்ன பண்ணிருக்குனாக்க, ஆளுநரை சீண்டி, எப்படி நமக்கு என்ன சந்தேகம் வருதுனாக்க, ஆளுநரும் திமுகவும் ஒரே ஆளுன்னு சந்தேகம் வருது, திமுகவினுடைய ஏஜென்ட் தான் இந்த ஆளுநரோ அப்படின்ற சந்தேகம் வருது. ஏன்னாக்க இப்ப விவாதமாகி இருக்கிறது என்ன விவாதம் ஆயிருக்குனாக்க, ஆளுநர் வெளியேறினார், தேசிய கீதத்தை அவமதித்த ஆளுநர் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவை சார்ந்தவங்களும் ஆளுநரை போட்டு குமுறாங்க. அந்த திமுகவினருக்கு தீனி போடும் விதமாக ஆளுநரும் சட்டமன்றத்திலிருந்து வெளியேறி இருக்கிறார். அப்ப இது எதை மழுங்கடிக்கனாக்க, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு இரண்டு மிகப்பெரிய போராட்டங்களை முன்னெடுத்திருக்கு. ஒன்னு சட்டமன்றத்துக்கு உள்ள, இன்னொன்னு சட்டமன்றத்துக்கு வெளியே. சட்டமன்றத்துக்கு வெளியில அதிமுகவினுடைய மாணவர் அணி செயலாளராக இருக்கக்கூடிய சிங்கை ராமச்சந்திரன் அவர்களும் அவர்களோடு மாணவர் அணி அமைப்பினரும் அனைவரும் இணைந்து கையில கருப்பு பேட்சை கட்டிக்கிட்டு, கையில கருப்பு பேண்டை போட்டுக்கிட்டு, பாதிக்கப்பட்ட அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நீதி வேணும்னு சொல்லிட்டு அண்ணா பல்கலைக்கழகத்தின் முன்னாடி மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்து காலையிலேயே கைதாகிட்டாங்க. எட்டு இருபதுக்கு போராட்டத்தை ஆரம்பிச்சாங்க. உடனே காவல்துறை அத்தனை பேரையும் மடக்கி கைது பண்ணி அராஜக போக்கோடு கைது பண்ணி வண்டியில ஏத்திட்டு போயிடுச்சு. அப்ப அது ஒரு போராட்டம். இன்னொரு போராட்டம் சட்டமன்றத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அதிமுகவினுடைய அந்த எதிர்கட்சி வரிசையில் இருக்கக்கூடிய அத்தனை எம்எல்ஏக்களும் ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்திருந்தாங்க. அந்த போராட்டம் ரொம்ப ஸ்மார்ட்டான போராட்டம். கையில யார் அந்த சாருன்ற பதாகைகள் மட்டும் கிடையாது. முதல்ல இது என்ன விஷயம்னாக்க, சட்டமன்றத்துக்கு உள்ள வரும்போது அதிமுகவினுடைய எம்எல்ஏக்கள் அவங்க எந்த ஒரு அடையாளத்தையும் எடுத்துட்டு வரல, எந்த ஒரு நோட்டீஸையும் எடுத்துட்டு வரல, வெறுங்கையோட தான் வந்தாங்க, அப்படிதான் உள்ள வந்தாங்க. ஆனா உள்ள வந்ததும் எப்படி அவங்க கைகளுக்கு டக்கு டக்கு டக்குன்னு யார் அந்த சாருன்ற பேட்ச் மாறுதுன்னு தெரியல. எல்லா அதிமுக சட்டமன்ற உறுப்பினரும் யார் அந்த சாருன்ற பேட்சை இங்க சட்டப்பேரவை இங்க மாட்டிக்கிட்டு சட்டப்பேரவைக்கு உள்ள போயிருக்கிறாங்க. உள்ள போன உடனே ஆரம்பிச்ச உடனே இவங்க யார் அந்த சார்னு கோஷம் எழுப்புன உடனே அப்பாவு சபாநாயகர் அப்பாவு என்ன பண்ணாரு, ஆஹா, இவங்க கிட்ட சிக்கனாக்க இன்னைக்கு சின்ன பண்ணமாக்கிடுவாங்க, ஒரு முடிவோட தான் அதிமுக எம்எல்ஏக்கெல்லாம் உள்ள வந்திருக்கிறாங்கன்னு தெரிஞ்ச உடனே அப்பா அவங்க என்ன பண்ணாருனாக்க, சட்டசபையை ஒரு போராட்ட களமாக மாற்றுவதற்கு அதிமுகவினர் முயற்சி பண்றாங்க. அதனால அவை காவலர்களை விட்டு அதிமுகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள், எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி என அத்தனை பேரையுமே சட்டப்பேரவை விட்டு வெளியே பிடிச்சி தள்ளியிருக்காங்க. இது எவ்வளவு பெரிய அராஜக போக்கு! இதுதான் சர்வாதிகாரி ஸ்டாலின், இதுதான் பாசிச திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி. எதிர்கட்சியே வெளியே தள்ளிட்டீங்க, பாட்டாளி மக்கள் கட்சி அவங்களும் வெளியேறிட்டாங்க, பாஜக அவங்களும் வெளியேறிட்டாங்க, ஆளுநரும் வெளியேறிட்டாங்க. அப்ப யாருக்காக சட்டமன்ற கூட்டத்தொடர் நடத்துறீங்க? யாரை வச்சு சட்டமன்ற கூட்டத்தொடர் நடத்துறீங்க? நீங்களே கூட்டம் வச்சு உங்களை நீங்களே புகழ்ந்துவதற்கு தான் அந்த சட்டமன்றமா? உங்களை நீங்களே புகழ்ந்துகிட்டு ஸ்டாலினுக்கு துதி பாடிக்கிட்டு சின்னவரோட காலை நக்குவதற்கு தான் அந்த சட்டமன்றமா? எதற்காக சட்டமன்றம்? மக்களுடைய பிரச்சனைகளை, மாநிலத்தினுடைய தேவைகளை எதிர்கட்சிகளோடு சேர்ந்து கலந்து ஆலோசிப்பதற்கு தான் அந்த சட்டமன்றம். எதிர்கட்சி அத்தனை பேரையும் வெளியேற்றிட்டு உங்களுக்கு என்ன வேலைங்க? இனிமே இதுக்குன்னே தனியா ஒரு சட்டம் போடணும், எதிர்கட்சி இல்லாமல் சட்டமன்ற கூட்டத்தொடர் நடக்கக்கூடாதுன்னு. அப்ப எதிர்கட்சிகள் கேள்வி கேட்பாங்க, அவர்களுடைய பதில் கேள்விக்கு பதில் சொல்ல முடியாது, அதனால எதிர்கட்சியெல்லாம் வெளியே அனுப்பிடுவோம் அப்படின்னு ஒரு பாசிச மனப்பான்மையோடு திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு எதிர்கட்சி உறுப்பினர்கள் அத்தனை பேரையுமே வெளியே தள்ளி இருக்கு. வெளியே வந்து விடலையே எடப்பாடி பழனிசாமி, வெளியில வந்து மீடியாவை சந்திச்சு யார் அந்த சார்னு சொல்லுங்க, எதுக்காக எங்களை வெளியே அனுப்புனீங்க? அது மட்டும் இல்ல, ஆளுநரை இவர்கள் வேண்டுமென்றே வெளியே அனுப்பணும்னு சொல்லிட்டு தான் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் பிளான் பண்ணி அந்த ஆளுநருக்கான அந்த அறிக்கையை கொடுத்திருக்கு, ஆளுநரை வாசிப்பதற்கான அந்த அறிக்கையை பிளான் பண்ணி கொடுத்திருக்குன்னு எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டுறாரு. அது ஆளுநர் உரையாக அல்ல, சபாநாயகர் உரையா இருக்கு, உங்களுடைய புகழ பாடுறதுக்கு தான் ஆளுநர் இருக்கிறாரா அப்படின்னு குற்றம் சுமத்தி இருக்காரு. திமுகவும் இதான் பிளான் பண்ணுச்சு, எப்படியும் சட்டமன்றத்துக்கு உள்ள வந்து அதிமுக சும்மா விடாது, போட்டு துவ துவன்னு துவைச்சிருவாங்க, அப்ப அதை மடமாற்றணும், அதை பிரச்சனையா வெளியில மக்கள் மத்தியில போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் இந்த திமுக என்ன பண்ணுதுனாக்க ஆளுநரை போய் சீண்டனுச்சு. இப்ப செய்தி ஃபுல்லா என்ன போகுது? ஆளுநரை பற்றி செய்தி தான் போகுதே தவிர அதிமுகவை பற்றிய செய்திகள் முதன்மை ஊடகங்கள் முதன்மைப்படுத்தல. அப்பயும் விடாத அதிமுகவினுடைய உண்மை தொண்டர்கள் ஒவ்வொருவரும் தனி ஊடகமாக தங்களை நினைத்துக் கொண்டு அவரவர் சமூக வலைதள பக்கங்கள்ல எடப்பாடி பழனிசாமியுடைய பேச்சுக்களையும், எடப்பாடி பழனிசாமி கேட்ட யார் அந்த சார் அப்படின்ற கேள்வியை கொண்ட பதாகைகளையும் தூக்கி பிடிச்சு இன்னைக்கு இணையத்துல போராடிக்கிட்டு இருக்காங்க. முதன்மை ஊடகங்கள் மழுங்கடிச்சாலும் அதிமுக தொண்டர்கள் விடமாட்டார்கள் என்பதற்கு இதுவும் ஒரு உதாரணம். அது மட்டும் கிடையாது, போன சட்டமன்ற கூட்டத்தொடரில் டங்ஸ்டன் பிரச்சனையை எழுப்பும் போது, டங்ஸ்டன் சுரங்க பிரச்சனையை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசும்போது, அந்த பிரச்சனையை எழுப்பும் போது எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய பேச்சை நேரலை துண்டிப்பாளர் அப்படின்னு ஒரு புதிய பணிக்கு அவனையே வேலைக்கு அமர்த்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். அந்த நேரலை துண்டிப்பாளர் என்ன பண்ணாருனாக்க, எடப்பாடி பழனிசாமி முக்கியமான விஷயத்தை பேசும் போதெல்லாம் கட் பண்ணி கட் பண்ணி அந்த லைவை சின்ன பணமாகிட்டாரு. ஆனா இந்த தடவை அப்படி ஒரு பிரச்சனையே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த நேரலையே பண்ண விடல.
எப்படி எதிர்கட்சிகளை பற்றியோ ஆளுநரை பற்றியோ நேரலை பண்ணுவதற்கான ஊடகங்களுக்கு எந்த ஒரு அனுமதியும் வழங்காம இவர்கள் துதிபாடுவது, இவர்கள் மற்றவர்களை கண்டிப்பதை மட்டும் வெளியே விட்டு இந்த அராஜக போக்க நிறுவியிருக்காங்க. அப்போ உள்ள சட்டமன்றத்துல என்ன நடக்குதுன்னு தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியக்கூடாது, எதிர்கட்சி உறுப்பினர்களை உள்ள விடக்கூடாது, அவர்களை வெளியேற்றணும், அவர்களுடைய கோரிக்கைகளை ஏற்கக்கூடாது, அவர்கள் எதற்காக போராடுறதுன்னு கேட்கக்கூடாது, எங்க நம்மளை கேள்வி கேட்டுடுவாங்களோ அப்படின்னு நினைக்கிற இந்த பாசிச திமுக இனியும் நமக்கு வேணுமா? அப்படியே டிஆர்பி ராஜா ஒரு இதுல திமுக காரன்லாம் ஒண்ணும் சும்மா இல்லடா அப்படின்னு பேசினாரு. இன்னொரு மேடையில அன்பில் மகேஷ் நேத்து ஒரு காணொலி பார்த்தேன், அதுல அன்பில் மகேஷ் சொல்றாரு, யாரோ பத்து பேர் அடிச்சு டானா ஆனவங்க இல்லடா, நாங்க நாங்க அடிச்ச பத்து பேருமே டானு தான்டா. ஆடா பாவிகளா, நீங்க டானா? அப்புறம் எதுக்குடா போஸ்டர்ல செருப்ப அடிச்ச கேள்வியை போய் தேடிக்கிட்டு இருக்கீங்க? நீங்க டானா? நேத்து எதுக்கு துப்பட்டா கருப்பு துப்பட்டா போட்டுட்டு போன பொண்ணுங்கள்ட்ட இருந்து அந்த கருப்பு ஷாலை கூட தூக்கி எது ஒளிச்சு வச்சீங்க? அப்ப ஷாலை பார்த்தா பயம், கிழவிய பார்த்தா பயம், ட்வீட் போடுறவனை பார்த்தா பயம், யூடியூப்ல பேசுறவனை பார்த்தா பயம். நீங்க தான் பத்து பேர் அடிச்சு டானானவங்களா? இதுக்குதான் அந்த சினிமா பைத்தியமா இருக்கக்கூடிய, சினிமா எடுக்கக்கூடிய, சினிமா தொழில் செய்யக்கூடிய நடிகர் உதயநிதி கிட்ட சேராதீங்க அப்படின்னு நாங்க சொன்னது. அவங்க கூட சேர்ந்து சேர்ந்து இப்ப உங்களுக்கு அந்த சினிமா டைலாக் தான் வருது எங்க போனாலும் திமுக காரனுக்கு. அரசியல் பேசல ஆக மொத்தம் நீங்க எல்லாரும் நடிக்கிறீங்க, அப்படிதானே? அப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அதிமுக தொண்டர்களும் அதிமுக கட்சி நிர்வாகிகளும் அத்தனை பேரும் கேள்வி கேட்கிறாங்க, பொதுமக்கள் உட்பட அத்தனை பேரும் கேள்வி கேட்கிறாங்க, உங்க கூட்டணி கட்சியினரே கேள்வி கேட்கிறாங்க, யார் அந்த சார்னு. அதற்கு இனிமேலாவது பதில் சொல்லுங்க ஸ்டாலின் சார், இனிமேலாவது பதில் சொல்லுங்க திமுக அரசே. எப்பதான் பதில் சொல்ல போறீங்க? இப்படியே ஓடி ஓடி ஒளியலான்னு பாக்குறீங்களா என்ன? அப்போ உங்களை தொடர்நடிகை ஸ்டாலின் அதிமுகவினர் குறிப்பிடுகிறார்களே, அது உண்மையா என்ன? அப்போ எதிர்கட்சியை வெளியே அனுப்பிவிட்டு, ஆளுநரை வெளியே அனுப்பிவிட்டு, எல்லாரையும் அனுப்பிட்டு உங்களுடைய துதிபாடுவதற்காக சட்டமன்றத்தை நீங்க கட்டி வச்சிருக்கீங்கன்னா அது அறிவாலயம், சட்டமன்றம் அல்ல. அறிவாலய கூட்டம், அது அறிவாலய அலுவலகம் அப்படிதான் சொல்லணும். அது சட்டமன்றம் கிடையாது. எதிர்கட்சிகள் என்றைக்கு உள்ள விட்டு அவர்கள் கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்லி என்றைக்கு மக்கள் பிரச்சனையை விவாதிக்கிறீங்களோ அன்னைக்குதான் அது சட்டமன்றம். அது வரைக்கும் அது அறிவாலய அன்னதான கூடம் தான். நன்றி.